குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுமா? பரிகாரம் செய்வதற்கு தெரிந்து கொள்ளவும். தட்சிணாமூர்த்தி என்பவர் யார், குரு பகவான் என்பவர் யார் என்பது பலருக்கு வேறுபாடு தெரிவதில்லை. இந்த தெய்வங்களை எப்படி வணங்குவது, அவர்களுக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியம், அணிவிக்க வேண்டிய வஸ்திரம் என்ன, அவர்களுக்கிடையே உள்ள தனித்துவம் என்ன என்பதை இங்கு விரிவாக பார்ப்போம். தட்சிணாமூர்த்தி என்பவர் யார், குரு பகவான் என்பவர் யார் என்பது பலருக்கு வேறுபாடு தெரிவதில்லை. இந்த தெய்வங்களை எப்படி வணங்குவது, அவர்களுக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியம், அணிவிக்க வேண்டிய வஸ்திரம் என்ன, அவர்களுக்கிடையே உள்ள தனித்துவம் என்ன என்பதை இங்கு விரிவாக பார்ப்போம். குரு தட்சிணாமூர்த்தி வேறுபாடு. நம்மில் பெரும்பாலானோர் தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் ஒன்று என நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒருவர் ஞானகுரு, மற்றொருவர் நவகிரக குரு என்பது தெரிவதில்லை. இதன் காரணமாக கோயில்களில் வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வணங்குவதற்காக அல்லது பரிகாரம் செய்வதற்கு என நினைத்து தட்சிணாமூர்த்தி முன் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து வருகிறது. அதே சமயம் உண்மையான குரு முன் வழிபடச் செல்பவர்களின் எண்ணிக்கை மிக குறைவாகவே உள்ளது. இதன் காரணமாக குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை தட்சிணாமூர்த்தி முன் செய்து வருகின்றனர். தட்சிணாமூர்த்தி என்று அர்த்தம். ஆனால் குரு என குறிப்பிடப்படுவதால் குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் ஒன்று என பலரும் நினைத்து கொண்டிருக்கின்றனர். அதே சமயம் ஆலங்குடியில் குரு பகவானுக்குரிய கோயிலும் பட்டமங்கலத்தில் தட்சிணாமூர்த்தி சுவாமியும் பிரபலமடைந்திருப்பதால் இருவரும் ஒன்று என எண்ண தோன்றச் செய்துள்ளது. நவகிரகங்கள் என்பது இறைவனிட்ட கட்டளையை கடமையை செய்யக்கூடிய 9 கோள்களாகும். அவற்றில் ஒருவர்தான் குரு பகவான் எனும் பிரகஸ்பதி. இரு தெய்வங்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்ன என்பதை இங்கு பார்ப்போம். தட்சிணாமூர்த்தி என்பவர் யார், எப்படி இருப்பார்? சிவன் கோயிலில் தென்முகம் பார்த்து அருள் பாலிப்பவர் தட்சிணாமூர்த்தி. இவர் எப்போது தியானத்தில் ஆழ்ந்திருப்பார். தட்சிணாமூர்த்தி என்பவர் ஞானகுரு. அவருக்கு விருப்பமான நிறம் வெண்மை. அதனால் அவர் வெண்ணிற ஆடையில் அருள் பாலிப்பார். ஸ்வேதாம்பரதரம் ஸ்வேதம் என வேதத்தில் குறிப்பிடப்படுகிறது. அதாவது ஸ்வேதம் என்றால் வெண்மை என்று பொருள். இவர் சிவபெருமானின் ரூபம். ஸ்னகாதி முனிவர்களுக்கு வேத ஆகமத்தை உபதேசிக்கும் குருவின் உருவமாக தட்சிணாமூர்த்தி கல்லால மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கக்கூடியவர். இவரை ஞான குரு அல்லது ஆதிகுரு என அழைக்கப்படுகிறார். ஞானம் வேண்டி தட்சிணாமூர்த்தி முன் நாம் தியானத்தில் அமர்ந்து வழிபடலாம். அதே சமயம் ஞானத்தை வேண்டுபவர்களுக்கு வியாழக்கிழமைதான் உகந்தது என்று இல்லை. எந்த கிழமையானாலும் அவருக்கு உகந்ததே. குரு என்பவர் யார், எப்படி இருப்பார்? நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானோ வடக்கு திசை நோக்கி வீற்றிருப்பார். இவருக்கு உகந்த நிறம் மஞ்சள். அதேபோல் அவருக்கு விருப்பமான நைவேத்தியம் கொண்டை கடலை. இவருக்கு மஞ்சள் வஸ்திரத்தை சாற்றுவதும் கொண்டைக்கடலை மாலை அணிவிப்பதும் உகந்தது. ஆனால் குரு என்பவர் இந்திரலோகத்தில் தேவர்களுக்கெல்லாம் குருவாக ஆலோசனை வழங்கக்கூடியவராக, அதாவது ஆசிரியர் பணியை செய்யக்கூடியவர் ப்ருஹஸ்பதி எனும் குரு பகவான். வியாழன்கோள் ஆசிரியராக குரு ஆசிரியர் தொழிலை செய்வதால் இவரை பொதுவாக குரு என அழைக்கப்படுகின்றார். இப்போதாவது ஞானத்தை வழங்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி வேறு, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு வேறு என்பதை உணருங்கள்.